வணக்கம் நேயர்களே. தமிழ் திரைப்படத்துறையில் நடிகர், நடிகை, நகைச்சுவை நடிகர், குணச்சித்திர நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர் என்று பல்துறையில் பணியாற்றுபவர்கள் எந்தெந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் என்று பட்டியலை நாம் பார்க்கலாம். முதலில் நாடார் சமூகத்தை சேர்ந்த திரைத்துறை பிரபலங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்கள், நாம் தமிழர் கட்சி மற்றும் நடிகர் சீமான், நகைச்சுவை நடிகர் சார்லி, நடிகர் ராமராஜன், இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ், திரைப்பட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ், திரைப்பட இயக்குனர் ஹரி, திரைப்பட இயக்குனர் வசந்தபாலன், திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன், திரைப்பட இயக்குனர் கே எஸ் தங்கச்சாமி, திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் மற்றும் நடிகர் கனல் கண்ணன், திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம், திரைப்பட நடிகர் ராஜேந்திரநாத் மற்றும் திரைப்பட நடிகர் மற்றும் வில்லன் நான்கடவுள் ராஜேந்திரன் ஆகியோர் நாடார் சமூகத்திலிருந்து திரைத்துறையில் பிரபலமானவர்கள் என்பது இதன் மூலம் தெரிவி.